Hi hi friends. அறநூல்கள் பார்ப்போம். அறநூல்கள் நாலடியார், கார் நாற்பது, நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, ஐந்திணை ஐம்பது, அளவழி நாற்பது, முதுமொழி காஞ்சி, ஐந்திணை எழுபது, திரிகடுகம், திணைமொழி ஐம்பது, இன்னா நாற்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, இனியவை நாற்பது, ஆசாரக்கோவை, சிறுபஞ்ச மூலம், கைநிலை, ஏலாதி. ஃபஸ்ட்டு நாலடியார். நாலடியாரோட ஆசிரியர் சமண முனிவர். மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குது. நாலடியாரில் நானூறு பாடல் இருக்குது. அதிகாரங்கள் நாற்பது அதிகாரம். பத்து பத்து மாதிரி நா மூ அறம், பொருள், இன்பம் என்று அதிகாரங்கள். இயல்கள் மொத்தம் பன்னெண்டு. இயல்கள் டுவெல்லு. அறம், பொருள், இன்பம் சொல்லி அதிகாரங்கள் மூணு. சிறப்பு வந்துட்டு நாலடி நானூறு வேளாண் வேதம். நாலடி நானூறு வேளாண் வேதம். பாவகை வந்து வெண்பா, நான்கடி வெண்பா. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் தான் இந்த நாலடியார். பதினெண் கீழ்கணக்கில் தொகை நூல் வந்து நாலடியார். இந்நூலை வந்து முப்பாலாக பகுத்தவர் யார் அப்படின்னா தருமர். பகுத்தவர் தருமர். தொகுத்தவர் யாருன்னா பதுமனார். தொகுத்தவர் யாருன்னா பதுமனார். இந்நூலுக்கு உரை எழுதியவர்கள் யார் யாருன்னா தருமரும் பதுமனாரும். நாலடியாருன்னு கேட்டாலே தருமரும் பதுமனாரும். தஞ்சையை த தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்ச பெருமுத்திரையர்களை பற்றி இந்நூல் சொல்லுது. தஞ்சையை ஆண்டவர்களை பற்றி இந்த நூல் சொல்லுது. இந்நூல் வந்துட்டு நிலையாமையை பற்றி சொல்லுது. நாலடியார்.
இளமை, யாக்கை போன்றவற்றை பற்றி பாடுது. நாலடியார் ஆங்கிலத்தில் யார் யார் மொ மொழிபெயர்த்திருக்காங்க? G E Pope. நாலடியாரோட காலம் என்ன அப்படின்னா செவன் கிபி ஏழாம் நூற்றாண்டு அப்படின்னு யார் சொல்கிறான்னா எஸ் வையாபுரி பிள்ளை. எஸ் வையாபுரி பிள்ளை தான் நாலடியாரோட காலம் கிபி செவனுன்னு சொல்லியிருக்காரு. பரிமேலழகர், நச்சினார்க்கினியார், அடியார்க்கு நல்லார் முதலிய உரையாசிரியர்கள் இந்நூலை மேற்கோளாக கொண்டு க கையாண்டுள்ளனர். ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் இந்த சாங், இந்த பாடல் வந்து நாலடியாரில் இருக்கு. அடுத்து வைப்புலி கோட்படா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ற பாடலும் இந்த நாலடியாரில் இருக்கு. இயற்றியவர் யாரு? சமண முனிவர். வைப்புலி அப்படின்னா என்ன? திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிற ஒரு இடம், பொருள் சேமித்து வைக்கிற இடம் பேர் தான் வைப்புலி. வாய்த்து ஈயல்னா வாய் வாய்க்கும் கல்வி. சிறப்பு என்ன அப்படின்னா சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது. சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது. இந்த நூல், இதுல எந்த நூல்னா நாலடியார் என்னும் நூல். நாலிரண்டும் சொ ஒல்லுக்குருதி. இதுல நாள் என்பது நாலடியாரை சொல்லுது. நாலடியாரோட சில சொற்றொடர்கள் என்னென்னா, கல்வி அழகே அழகு, கல்வி அழகே அழகு அப்படின்னு சொன்னது சொன்ன நூல் வந்து நாலடியார். இப்ப நாலடியார் மொத்தமே நானூறு பாடல்களை கொண்டது. நாலடியார் மொத்தம் நானூறு பாடல்களை கொண்டது. அதுல முக்கியமான பாடல் நாய்க்கால் சிறுவரல் போல் நன்கணியராயினும். வைப்புலி கோட்பட ஆரம்பிக்கிற பாடலும் இந்த நாலடியார் பாடல்ல இருக்கு. ஸோ அடுத்த லைவ் நான்மணி கடிகை பார்ப்போம். Thanks for வாட்சிங்.
மா
உனக்கு என்னல?
குடு கேட்க.